ஏதாவது மனு எதுவும் கையில் வச்சிருக்கீங்களா? மனு
பெரிய பையன் இருக்கு.
மனு இப்படி காமிங்க.
போதும் போதும் போதும்.
ரைட்டு போதும் வாங்க. வெளியில வாங்க. போதுங்க.
ஓகே.
லைட்டிங் அங்கன்னா கரெக்டாக கிடைக்கும்.
இந்த ஆட்சித்தலைவர் எங்களோட கோரிக்கை மனு 5 பக்கத்தையுமே முழுமையாக பொறுமையாக படித்தாங்க. சென்ற முறை இவர் ஆணையராக இருந்தனால, போன வருடம் வரைக்கும் ஆணையராக இருந்தனால எல்லாமே அண்டர்ஸ்டாண்டிங் எடுத்துக்கிட்டு எங்களுக்கு ஒரு வாரத்துக்குள்ளே எங்களை கூப்பிட இருக்க கூடிய விரைவில் கூப்பிட இருக்காங்க. எலெக்ஷன் ஒர்க் இருக்குது, நாங்கள் கூப்பிட்டு விட்றோம். நீ உங்களோட கோரிக்கை உங்களுக்கு எந்த வகையில் எப்படி வேணும், வெங்காய மண்டி எப்படி வேணும், வாழைக்காய் மண்டி எப்படி வேணும், உங்கள் உருளை மண்டி எப்படி வேணும், தக்காளி மண்டி, இங்கிலீஷ் காயெல்லாம் எப்படி எப்படி யார் யாருக்கு எவ்வளோ மண்டி வேணும். ஏன்னா முக்கியமாக என்னென்னா உருளை மண்டி, வெங்காய மண்டி, தக்காளி, பழ மண்டிலாம் 16 வீல் வண்டி உள்ள வண்டி தான் வருது, பெரிய வண்டி. அதுக்கு லாஸ்ட்டில் 60 அடி ரோடு வேணும்னு சொல்லி தோக்கிறதுனால நீங்கள் இன்னும் கட்டி நாங்கள் முடிக்கல, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் எல்லாமே முறையாக நீங்கள் எழுதி கொண்டாங்க, நாங்கள் கூட்டத்துக்கு அரேஞ்ச் பண்ணுறேன். ஒரு வாரம் 10 நாள் ஆகட்டும், சீக்கிரம் கூப்பிட்டு ரொம்ப கனிவாக சொல்லியிருக்காங்க. காந்தி மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு 6.40 ஏக்கர் கை வைக்க மாட்டோம் எப்பயுமே, அது அங்கே தான் இயங்கும் அப்படின்னு சொல்லி உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. அமைச்சர் சொன்னதான் சார் இவர் சொல்லியிருக்காரு.
அடிப்படை வசதி.
இங்கே அடிப்படை வசதிகள் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எழுதி கொண்டாங்கன்னு இருக்காங்க. எந்த வகையிலையும் உங்களை கைவிட மாட்டோம்னு இருக்காங்க. எங்களோட மெயின் அழுத்தமான கோரிக்கை, புதிய கட்டக்கூடிய பஞ்சப்பூர் மார்க்கெட் முழுக்க முழுக்க காந்தி மார்க்கெட் உள்ள வியாபாரிகளுக்கு மட்டும்தான் வேணும்னு இருக்கோம். அதை கடைசியாக ஏற்றுக்கிட்டாங்கிறவங்க எழுதி கொண்டாங்கன்னு இருக்காங்க. எல்லாமே முறையாக சொல்லியிருக்காங்க.
அங்க என்ன மார்க்கெட் வருது அந்த பஞ்சப்பூர்ல, என்ன நடக்க போகுது, என்ன மார்க்கெட் வருதுன்னு உங்களுக்கு இல்லை, இப்போ என்ன சொல்லியிருக்காங்க?
எங்களுக்கு குழப்பமாக தான் இருந்துச்சு.
நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
இப்போ எங்களுக்கு இப்போ வந்து அவங்க கட்டுற வரைக்குமே அதுக்கு வந்து நாங்கள் என்ன வேணால் செய்வோம் தான் சொன்னார்.
சரி,
இது எங்களுக்கு வருமான ரெவன்யூக்காக என்ன வேணால் செய்வோம் நீங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது பேச பேச புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எழுதி கொண்டாங்க, நான் செஞ்சு தரேன் இருக்காரு. ஏன்னா ஆல்ரெடி சட்டப்பேரவையில் சொன்ன மாதிரி காந்தி மார்க்கெட் கை வைக்க மாட்டோம், அது அங்கே தான் 6.40 ஏக்கர் இருக்கும். உங்களுக்கு இப்போ புதுசாக உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதை போல சொல்லுங்கள். இப்போ தயாராகக்கூடிய மார்க்கெட்டு
அங்க கை வைக்க மாட்டாங்க சார். இப்போ அங்க என்ன சார் வருது?
அங்கே அதான் காய்கறி மொத்தம் காய்கறி மார்க்கெட்
அங்க காய்கறி மார்க்கெட்டுங்க.
காய்கறி மார்க்கெட் தான் வருது.
அதான் என்ன வருது?
காய்கறி மார்க்கெட் தான் வருது.
அதாவது அவங்களோட இது வந்து ஒருங்கிணைந்த மார்க்கெட்.
அது ஒரு அதாவது அவங்க ஒரு மார்க்கெட்டை புதுசா கட்டி யாருக்கு வேணாலும் கொடுக்கலாங்கிற ஒரு அபிப்பிராயத்துல அவங்க இருக்காங்க.
இல்லை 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 இல்லை, கொஞ்சம் ஆஃப் பண்ண.
அந்த அபிப்பிராயம் சரியில்லை.
யாருக்கு வேணுங்கிற வார்த்தையை விட இது யாருக்கு வேணும்னா எங்க காந்தி மார்க்கெட்டை சார்ந்த வியாபாரிகள்லாம் இப்ப ரோட்ல இருந்துகிட்டு வியாபாரம் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அவங்களுக்கு தான் அதை கொடுக்கணும். ஹோல்சேல் மண்டிகள் வந்து இப்ப காலப்போக்குல இங்க நிறைய நெருக்கடி வருது. இப்ப இந்த ஹோல்சேல் மண்டிகள் பூரா அங்கே போயிட்டாக்க வெளியூர்ல இருந்து வரக்கூடிய வியாபாரிகள் சௌகரியமா வந்து வாங்குவாங்க.
அண்ணா, கொரோனாக்கு அப்புறம், கொரோனா காலத்துக்கு அப்புறம் காந்தி மார்க்கெட் வியாபாரிகளுக்கு மட்டும் நேரம் காலம் கிடையாது.
அதுக்காக
இரவும் முழிக்கணும், பகலும் முழிக்கணும், காய்கறி ஃப்ரெஷ்ஷாக கொடுத்தாகணும். இதில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கோம். இப்போ இதில் கடனாயிருக்காங்க, கடையெல்லாம் சும்மா காலியாக போட்டிருக்கோம். அது மாதிரி இருக்கு சூழ்நிலை. யாரையும் பாதிக்காம மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு இந்த 6.40 ஏக்கர் கை வைக்க மாட்டேன்னு சொன்ன ஒரு விஷயம் பெரிய ஆறுதலாக இருக்குது எங்களுக்கு. அது சட்டப்பேரவையில் சொன்னதை யாரும் மாற்ற முடியாட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது, இப்போ பஞ்சப்பூர் மார்க்கெட்டுக்கு உங்களுக்கு என்ன முறையாக வேணுமோ நீ எழுதி கொண்டாங்கன்னு இருக்காங்க. கூடிய விரைவில் கூப்பிட்றோம். இப்போ எலெக்ஷன் ஒர்க் இருக்குது, அதனால சீக்கிரம் கூப்பிட்றாங்க. நல்லபடியாக பேச்சு அடிச்சு ஒரு திருப்தி அந்த அவர் சொன்ன வார்த்தைகள்.
அங்க வந்து ஹோல்சேல் மார்க்கெட் வரப்போகுது, அவ்வளவுதான்.
ஆமா,
அது தனியாக ஹோல்சேல் மட்டும் பிரிக்கலாம்.
அதாவது ஹோல்சேல் ரீட்டைல்
அவரு அப்படி சொல்லல, அவரு எழுதி கொண்டாங்கன்னு கேட்டிருக்காரு எங்கள்கிட்ட.
ஒரே ஊர்ல ரெண்டு மார்க்கெட் வந்தா மக்கள் எங்க போவாங்க?
ஆமாண்ணே, எங்கள் பாதிக்கு எங்களை எழுதி அண்ணா கருத்து கேட்டிருக்காங்கண்ணே, கருத்து கேட்டிருக்காங்க.
சிட்டிக்குள்ள உள்ளவங்களுக்கு இந்த மார்க்கெட்டு
நாங்கள் எழுதி உட்காந்து கன்சல்ட் பண்ணி 24 அந்த 20 சங்கத்தை ஒன்று நினைச்சு நாங்கள் கூட்டமைப்புன்னு உருவாக்கியிருக்கோம். 6 மாதம் ஆச்சு, 6-7 மாதம் ஆச்சு. இதில் நான் லீடராக இருக்கேன். எழுதி கொண்டு போகிறப்ப நாங்கள் என்ன முறையாக கொண்டு போகிறோம் அது பரிசீலிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அதில் நாங்கள் கோரிக்கை வைக்கணும். எங்களுக்கு சில்லறை வேண்டும், ஹோல்சேல் வேணும், எல்லாமே வேணும் சொல்லி கேட்போனா அது செஞ்சுட்டு இருக்காங்க. அதில் ஏதாவது மாற்று கருத்து பண்ணாங்கன்னா எங்களை வேற அடுத்த நடவடிக்கைக்கு
காந்தி மார்க்கெட் வந்து சில்லறை வியாபாரம் மட்டும் தான் நடக்குமா?
அதான் எந்த உறுதியும் இப்போ கொடுக்கல. மார்க்கெட் மாத்த அவங்க அதாவது
இப்ப இன்னும் குழப்பமா தான் இருக்குதா?
அதாவது இல்ல, ஆமா, இன்ன வரை குழப்பம் தான். காந்தி மார்க்கெட் வியாபாரிகள்.
குழப்பம்தான், குழப்பம்தான்.
சரி பண்ணி கொடுத்தாதானே
அங்க என்ன நடக்கும் இங்க என்ன நடக்கும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. குழப்பம்தான். ஒரு கூட்டத்தை போட்டு எல்லாத்தையும் வர வச்சு அனைத்து மார்க்கெட் வியாபாரிகளையும் உள்ள பிரதிநிதிகளை வர சொல்லி அவங்க தெளிவுபடுத்தினா தான் எல்லாரோட கேள்விக்கும் பதில் அங்க வந்தா தான் சரியான முறையில பதில் கிடைக்குன்னு நான் நம்புறேன். எங்களுக்குன்னு காந்தி மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு மாத்து இப்ப வந்து ரகுபதி, அமைச்சர் ரகுபதி வந்து மகளிர் சிறைச்சாலையை மாத்திட்டு இடம் தரேன்னாங்க. கைதிகள் தெரு ஊருக்குள்ள இருக்கணும்னு அவசியம் இல்லை, குற்றவாளிகள். அதை எடுத்துட்டு எங்களை மாஸ்டர் இப்போ வந்து இது கட்டுறதை வேற எதுக்கு பயன்படுத்திட்டு மகளிர் சிறைச்சாலை பக்கத்து காந்தி மார்க்கெட்டில் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஹோல்சேல் ஒரு மார்க்கெட்டாகவும் இது நடக்கக்கூடிய மார்க்கெட் ஹோல்சேலாகவும் மகளிர் சிறைச்சாலை சில்லறையாக மாற்றி இது ஃபுல் அண்ட் ஃபுல் இரவாகவும் நடக்கக்கூடிய மார்க்கெட் இரவாகவும் மகளிர் சிறைச்சாலை சில்லறை மார்க்கெட்டை பகலாகவும் மாற்றினாங்க. எங்களுக்கு பப்ளிக்கும் சௌகரியமாக இருக்கும், எங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிராஃபிக்கிறது இருக்காது. இப்பயும் பாருங்க, காந்தி மார்க்கெட் டிராஃபிக் கிடையாது. ஆக்கிரமிப்பினால தான் இப்போ டிராஃபிக் இருக்கும் கார்மெண்ட் மார்க்கெட் வெளியே. ரெண்டாவது பெரிய பெரிய வண்டிங்க பார்த்தீங்கன்னா பகலில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா வண்டியுமே என்னென்ன வச்சு இறக்குறாங்க உங்களுக்கு எல்லாமே தெரியும். உங்களுக்கு நம்ம யாரும் எல்லாமே வியாபாரி தான், அதுக்குள்ளே போல. இது எங்களோட மனக்கணக்கில் உள்ள ஒரு விஷயம் அது உள்ள ஓடுறது. ஏன்னா அமைச்சர் ரகுபதி இதை மகளிர் சிறைச்சாலை இடம் பார்த்துட்டு இருக்கோம், மாற்றிட்டு விரிவாக்கம் பண்ணுறேன்னு இருக்காங்க. அவங்க எங்கள் எம்எல்ஏ இருக்கு இருதராஜ் கேட்ட 2 கேள்வி சட்டப்பேரவையில் இருக்குது. ஒன்றுக்கு நேரு அவர்கள் 60 கோடி ரூபாய் செலவு பண்ணி புனரமைப்பு பண்ணி மார்க்கெட்டுக்கு எதாவது இருக்குன்னு வாக்கு கொடுத்துருக்காங்க. இன்னொரு அமைச்சர் வந்து மகளிர் சிறைச்சாலை எடுத்துட்டு திரும்ப மறுபடியும் அங்கே வந்து மார்க்கெட் விரிவாக்கம் பண்ணுறாங்க. இது திருப்தியான பதிலாக இருக்குது. இப்போ இந்த கட்டக்கூடிய இடத்துல என்னங்கிறது இன்னமும் கொஞ்சம் குழப்பமாகவே இருக்குது. அடுத்த கூட்டம் போட்டாங்கன்னா தெளிவான முடிவு எடுத்து நாங்களும் தெளிவாக வந்து பதில் சொல்கிறோம்.
பஞ்சபுரம்.